கட்டக்கூடாது. அணை உறுதித்தன்மையோட இருக்குதுன்னு ஆய்வு செய்தவெல்லாம் சொன்ன பிறகு அது வீண்முது. நீங்க அந்த அணை பலகீனமா இருக்குதா? அணை பலகீனமா இருக்குதா? அணைக்குள்ளார ஒரு அணையை கட்டுவோம். நீங்களும் கொஞ்சம் போடுங்க, நாங்களும் கொஞ்சம் போடுறோம். அந்த அணை அப்படியே இருக்கட்டும், அது பலகீனமா இருக்குதுல்ல, அணைக்கு உள்ள ஒரு அணையை கட்டிடுவோம், அவ்வளவுதானே. அதையும் இடிச்சிட்டு கட்டணும், அதுக்குள்ள ஒரு அணையை கட்டிடுவோம். கட்டின பெண்ணிக்கு பைத்தியக்காரன் ஒண்ணும் இல்லை, இல்ல ஒண்ணும் இல்லை. அதனால அது ஏற்க முடியாது. வேற ஏதாவது கேள்வி?
தமிழக ஆளுநர் வந்து தொடர்ச்சியாக வள்ளுவர் திருவள்ளுவருக்கு காவி உடை லெட்டர் கார்டுல வெளியிட்டாரு.
அவங்க காவி உடை போடுவாங்க, இவங்க கருப்பு உடை போடுவாங்க. நாங்க ரெண்டையும் வந்து கிழிச்சு தூர போடுவோம். அது ரொம்ப நாள் இல்லை இல்ல. அதிகாரத்தில் இருக்கிறனால அவங்கவுங்க சேட்டைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. எங்க வள்ளுவனுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? திராவிடனுக்கும் இவங்களுக்கு என்ன இருக்கு? இந்தியனுக்கு வள்ளுவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லு? எங்க தாத்தா காலத்து எங்க பாட்டன் காலத்துல இந்தியா இருந்ததா? இந்துன்னு ஒரு மதம் இருந்ததா? இதெல்லாம் சேட்டை.
சார், இப்போ பிரதமர்
ஒரு புரியல.
எண்ணூர் வாயு விவகாரத்தில் மோடி தீர்ப்பாயத்தின் ஆலையை திறக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுக்க.
அமோனியா வாயு.
திறக்க விட மாட்டோம். அது என்ன, எனக்கெல்லாம் ஒரு வேலையும் இல்லைப்ப. தேர்தல் முடிஞ்சிடுச்சுல, திறந்து காட்டு பார்ப்போம். நீங்க என்ன சொல்றோம்னே புரியாம வேலை செஞ்சா எப்படி? பூரா என் நிலம் முழுக்க நச்சு ஆலைகளை நிறுவனது யாரு? இந்த ரெண்டு திராவிடமும் இந்த ரெண்டு கட்சிகளும் தான், இந்த இந்திய கட்சிகளும் தான். சேட்டை அதெல்லாம். விமான நிலையம் கட்டுவேன், 8 வழிச்சாலை போடுவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், வள்ளலாருக்கு வந்து நான் ஆய்வு மையம் கட்டுவேன். சேட்டை.
சார், பிரதமர் மோடி வந்து தன்னை மனித பிறவியே இல்லை, நான் கடவுளால் அனுப்பப்பட்ட தூதன்.
10 வருஷம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியின் கீழ வாழ்ந்திருக்கோங்கிறத நினைச்சு பெருமைப்படுங்க. ராமர் ராமர்னு சொல்லி பார்த்தாரு எடுபடல, நானே ராமர்ன்ட்டார். அவர் கோயில் கட்டல, அவருக்கு வீடு கட்டிருக்காரு. அதாவது பரமாத்மா ஆட்சி எப்படி இருந்திருக்கு பாத்தீங்கல்ல? சொல்றாரு நானே பரமாத்மாங்கிறாரு. பரமாத்மா ஆட்சி 10 ஆண்டு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. ஐயோ, இப்படிப்பட்ட ஒரு பாவிய பரமாத்மா அனுப்பிச்சு வச்சிருக்காரு பாருங்க. கால கொடுமை தான். வேற ஏதாவது கேளுங்க.
தமிழர்களை குறித்து சர்ச்சையை குறிப்பிட்டு தமிழர்களை
அதுதான் நீங்க சரியான ஆண்மகனா வீரமகனா இருந்தா ஏப்ரல் 19க்கு முன்னாடி பேசியிருந்துருக்கணும் இந்த பேச்சையெல்லாம். ஒரிசால எங்கால கார்த்திகை பாண்டியன் போய் சீஃப் மினிஸ்டர் ஆக போறான்னு அங்க போய் பேசுறீங்க. இப்ப தெரியுதா தமிழ் தேசியம் பேசுனது எங்களுக்கு எங்க அரசியல் எவ்வளவு சரியா இருக்குன்னு புரியுதா? இப்ப நீங்க அமித்ஷா எல்லாரும் பேசுறீங்க. பீகாரியா பகாரியான்னு நிதிஷ்குமார் கேட்கும் போது நீங்க எதுவும் பேசல. பஞ்சாப்ல போய் பஞ்சாப் தானே ஆளணும், எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ள விடுறீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது யாரு நீங்க பேசல. ஆனால் நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணும் போது பாசிசம், சாவனிசம், செப்பரேட்டிசம், இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க? இனவெறி, சிறங்கு சொறி எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க. நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள், உள்துறை அமைச்சர் வந்து பேசிட்டு இருக்கிறாருங்க. எங்க ஆளு அப்ப அவன் இந்தியன் இல்லை, நாங்க இந்தியன் இல்லை, ஒத்துக்கிறீங்கல்ல? இங்க யாரும் இந்தியன் இல்லை. அப்போ ஒரு குஜராத்தி இந்தியாவாலலாம் நாங்க எங்க ஆளக்கூடாது. எங்க மாநிலத்தை 60 வருஷமா எவன் வேணா ஆண்டுகிட்டு இருப்ப, நான் வேடிக்கை பார்த்துருக்கணும். ஆளலை, இன்னும் ஆளல, அவர் இன்னும் முதலமைச்சரா ஆளல, ஆள போறாருங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுக்கே இவ்வளவு பேசுறிய நீ. அப்ப 60 வருஷமா எங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. நாங்க இந்த மண்ணின் பிள்ளைகள் ஆள துடிக்கிறோம், அதுவே ஆகாது. ஐயோ பாசிசம், சாவனிசம், இன வெறி, வெறுப்பு அரசியல், இதெல்லாம் பேசின வேற. இப்ப இதுக்கு பதில் சொல்லணும்ல. என் மண் என் மக்கள் நடந்தார்கள் அண்ணாமலை அவர்கள். அருமை அன்பிய தம்பி, இந்த அமித்ஷா பேச்சுக்கு என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? ஒரு தமிழரா உங்க நிலைப்பாடு என்ன? உங்களுக்கு என்ன நிலைப்பாடு? காவிரி நோடில்லா, தமிழ்நாடு நோடில்லா, கீழ இடத்து பிரவுடு கன்னடிகான்னு பேசிட்டு போவீங்க நீங்க. ஒரிசால இன்னும் அவன் முதலமைச்சர் ஆகலை, எங்கால ஆகிறான்னு ஒரு நிலைமை இருக்கு, அதுக்கு இவ்வளவு கொந்தளிக்கிறீங்கல்ல. இதை நல்ல ஆண் மக்களா நீங்க வீர மக்களாக இருந்தா, பெரும் தலைவர், நேர்மையான தலைவராக இருந்தா ஏப்ரல் 19 முன்னாடி பேசியிருந்திருக்கணும்.
அதை குறித்து தான் தமிழக முதல்வர் எதிர்ப்பு தெரிவித்திருக்காரு. எதிர்ப்பு தெரிவித்தாரு.
எதிர்ப்பு அவர் அதுக்கு தெரிவிக்கலங்க, நான் பேசுற கருத்துக்கு தெரிவிக்கல. பூரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்க கிட்ட இருக்குன்னு கார்த்திகை பாண்டியன் தமிழ்நாட்டை ஒப்படைச்சிருந்தேன். ராமர் கோயில் சாவி என் வீட்டுல இருக்கு, அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? ராமர் கோயில் சாவி இருக்குல்ல, அது என் வீட்டுலதான் இருக்கு. தேவையான கேட்டு வாங்கிட்டு போங்க. பைத்தியக்காரங்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு பேசிட்டு இருக்கிற பைத்தியக்காரன் சாவி சொல்லு.
இஸ்லாமியர்களுக்கு மத அடிப்படை இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இந்துக்களுக்கு மத அடிப்படையில் கொடுக்கலாமா? இந்துக்களுக்கு மத அடிப்படையில் கொடுக்கல. உனக்கு இப்ப அரசியல் இல்ல, புடிச்சு தொங்கிட்டு கிடக்குறீங்க. அரசுக்கு மதத்துக்கு என்ன சம்பந்தம்? 5000 கிலோமீட்டர் 10,000 கிலோமீட்டர் இருக்கணும். மதம் அவனுடைய தனிப்பட்ட உணர்வு. அதை போய் எதுக்கு அரசு ஆட்சியில போய் அரசு அதிகாரத்துல போய் கலக்குறீங்க நீங்க? சொல்லுங்க. இஸ்லாத்தை வெறுப்பதை எதிர்ப்பதை தவிர இவர்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் நிலைப்பாடு கோட்பாடு இருக்கா? நீ எதுக்கு 24 லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றீல? Beef export hey Hindustan is number 1 ஹேன்னு பேச தெரியுதுல. எந்த நாட்டுக்கு? அவ்வளவு இஸ்லாமிய கிறிஸ்தவ நாட்டு. அவன் கொடுக்குற காசை வாங்கி வக்கனே திங்க தெரியுதுல்ல. அப்புறம் ஊரானுக்கு ஊட்டி விட உள்ள சாப்பிட்டா கொண்டு வருவியா? இது ஒரு தர்மமா கர்மமா? என்னது இது? மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்தா இல்லையா தம்பி? அதை பெருமையா பிரதமரே பேசுறாரா இல்லையா? எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறார்? அந்த நாடுகள் அரபு நாடுகள்லாம் போய் அங்க நிற்கும் போது இந்த இஸ்லாத்தை வெறுப்ப அங்க பேச வேண்டியதானே? அரபு நாடுகளை போய் இந்து கோயிலை திறந்து வச்சுட்டு வந்து பெருமையா பேசுறீங்கல்ல, அங்க உன் கோயிலை திறக்க அனுமதிக்கிறானே. அந்த பேரன்பு பெருந்தன்மை அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுன்னு சொன்னது நபிகள் கோட்பாடு. அடுத்தவன் பசியோடு இருக்கும்போது உண்ணாதேங்கிறாரு, அது ஹராம்ங்கிறாரு.
என்ன அந்த கோட்பாட்டுல உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? இங்க இருந்த முறை எவன் ராபர்ட் கிளைவன் வாரிசு, எவன் பாபரின் வாரிசு? நீ சாதி மத கொடுமையில் சாதியை தீண்டாம இழிவுல இருந்த பறையும் பல்லன் சக்கிலியனா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வாங்க பறையனா இருந்தேன் வாடா பரப்பையில என்ன, பாயா மாறணும் முஸ்லீமா மாறினா வாங்க பாய் என்ன, பறையனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மெல்ல மாறி போன அவ்வளவுதானே. சாதியை இழிவு தீண்டாமையில வச்சு என்னை கொடுமைப்படுத்தின, திருப்பி மதத்துக்குள்ள போய் நிம்மதியா வாழலாம்னு போனா சிறுபான்மைன்னு வச்சு நசுக்கிற, உரல்ல வச்சு இடிச்ச தாங்க முடியாத குதிச்சா செக்குல போட்டு ஆட்டுற. உன் மனநிலை என்ன? நீ அரசியல் பேசு, மனிதம் பேசு. சந்திர மனத்துக்கு ராக்கெட் விடுங்கிற, இங்க காத்து இல்ல, இங்க தண்ணி இல்ல, இருக்கிற பூமியை காப்பாத்த துப்பு இல்ல, கோடிக்கணக்கா செலவழிச்சு சந்திராயனுக்கு ராக்கெட் விடுற, அங்க விடுற, சூரியனை போய் பாக்குறேன். 15 லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கு சூரியனுக்கு. இங்க இருந்து போய் அது கிட்ட போய் என்ன பார்க்க போறீங்க? சூரியனா திமுக சின்ன ஒண்ணு இருக்கு பக்கத்துல சூரியன், அதை வேணா பார்த்துப்போம். என்ன தேவை ஒரு காமெடி பண்ணிட்டு அலையுது இவங்க. இதுல இருந்து தெரியுதா இல்லையா? அவங்க பூரா மனநோயாளிகள். கட்டக்கூடாது தம்பி.
அதுக்கு திமுக முறையான எதிர்ப்பு தெரிவிக்கிறதா நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல, எதிர்ப்பு தெரிவிக்கல. இவங்க கட்சி ஆச்சு, இவங்க கூட்டணி கட்சி தானே, இவங்க கூட்டணி கட்சி தானே. இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட், அங்க இருக்கிற எதிர்கட்சி காங்கிரஸ் என்ன பண்ணுது? இங்க இருக்கிற தலைவர் அங்க இருக்கிற தலைவரோட பேச்சு கட்டாத சொல்ல முடியாதா? மேகதாதுல அணை கட்டாத இங்க இருக்கிற பிஜேபி தலைவர்கள் அங்க போய் பேசுவாங்களா? இப்ப தெரியுதா தமிழ் தேசிய அரசியல் ஏன் தேவைப்படுதுன்னு?
ஆனா தமிழகத்துல தென் மாநிலத்துல மூன்றாவது பெரிய கட்சியா பாரதிய ஜனதா வந்து உருவெடுக்கும்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
தனிச்சு நின்று போட்டிட்டு ஆண்மகனா காட்டு. நீ இப்ப தேர்தல் ஜூன் 4க்கு பிறகு இண்டிவிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு? என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கலைச்சிட்டு போயிடுவேன். யார் மூணாவது யார் பெரிய கட்சின்னு தெரிஞ்சிடும்ல. தனிச்சு கூட்டணியா நீட்டு கூட்டிக்கிட்டு கூடாது. ஒண்டி கொண்டி நின்று சிங்கமா நிக்கணும். தனிச்சு சண்டை போடணும். அவன் தான் ஆண் மகன், அவன் தான் வீரன்.
விவசாயத்துல உற்பத்தி வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஒருவேளை அவர் பண்ண நிலத்துல விவசாயம் பண்றாருல அவரு. என்ன தேவை பேசி சொல்லா தம்பி, வெறி வந்து திட்டி விட்டுற போற. நாங்கள் இந்தியரும் இல்லை, திராவிடரும் இல்லை, தேவரும் இல்லை, தேவேந்திரரும் இல்லை, நாடாரும் இல்லை, கோணாரும் இல்லை, செட்டியாரும் இல்லை, வன்னியரும் இல்லை, கவுண்டரும் இல்லை, உடையாரும் இல்லை, பிள்ளையும் என்னதாண்டா பண்ணீங்க? நாங்கள் தமிழர்கள். ரெண்டு பேரும் சேர்ந்தான்.
இப்ப நானே இந்துன்னு சொல்லியிருந்தேன்னு வச்சுக்க, எக்ஸ்ட்ராடினரி எக்ஸ்ட்ராடினரி. நானே திராவிடன் சொல்லி வச்சுக்க, சூப்பர் சூப்பர், இன்னொரு நாய் கூட சந்திச்சு தான் நடக்கும். நானே சாதி கட்சி வச்சேன்னு வச்சுக்க, ஒன்னும் கிடையாது. நீ யோசிச்சு பாரு, சாதி கட்சி வச்சவன் சாதிச்சதை மட்டும் சொல்லு. இந்த சாதியிலே இல்லாதவன்ட்ட 4-3 சீட்டுக்கு முட்டிக்கால் போட்டாதான் மிச்சம். சொல்லு, நீ சொல்லு, அவனாவது எதிர்த்து பேசு, எதிர்த்து பேசு. தனிச்சு ஏன் நிக்கிற? தனிச்சு நிக்கிறதுனால 40 இடத்துல நிக்கிறேன். 40 இடத்துல தமிழ்நாட்டுல நிக்கிற ஒரு கட்சியை சொல்லு, எந்திரிச்சு சொல்லு அவனாவது ஒரு கட்சி, ஒரு கட்சி. இப்ப வலிமையானவன் யார்? நான் தான், நான் தான், நான் தான். அது சும்மா அம்மா நிக்கிறாங்க மம்தா இந்தியாவுல. அதுக்கப்புறம் கெஜ்ரிவால் போட்டிட்டாரு, தனிச்சு நின்று ஜெயிச்சாரு. எவனுக்கும் வீரம் இல்லை, நம்பிக்கையும் இல்லை. போட்டியிட சொல்லு பார்ப்போம். ஏன் நிக்கிறா சீமான்? எங்கள் முன்னவர்கள் வந்தவர்கள் எல்லாம் சில பகுதி கட்சி தொகுதி கட்சிகளா நின்று தோற்று போனார்கள். ம.பொ.சி என் கட்சியின் தோற்றுனர் சி. ஆதித்தனார், கி.ஆ.பி. விஸ்வநாதம், அண்ணல் தங்கோ, திருவிக்கா, மறைமலையடிகள் போன்ற மாபெரும் எதிர் சோமசுந்தர பாரதி போன்ற எண்ணற்ற பெருமக்கள் வந்தான் தமிழ் தேசிய அரசியல்ல. ஏன் அவன் பேர மாதிரி நிக்க முடியல, நிக்கல, அதனால போயிட்டான். அப்ப வரலாறு எனக்கு படிப்பிக்குது. எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸை விட வாட அந்த நாட்டுல தலைவர் இருக்காரு, இல்ல எங்க அண்ணன் திருமாவளவனை தாண்டியா? ரெண்டு பேரும் செய்த தவறு என்ன? இந்த திராவிடங்க கிட்ட போய் நின்னது, 4-3 சீட்டுக்கு நின்னது. தோத்தா என்ன தோத்துட்டு போறோம், தோத்தா என்ன தோத்துட்டு போறோம், தோத்தா என்ன தோத்துட்டு போறோம். தோல்வி என்பது தோல்வி அல்ல, வெற்றியின் தாய் என்பதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். வெற்றி என்பது தோல்வியின் குழந்தைதான் என்பதை கற்றறிந்த பெருமக்கள் இளைய தலைமுறை பிள்ளை தத்துவங்களை படியுங்கள். இதுதான் ஆக சிறந்த தத்துவம். தோல்வி சொல்கிறது, என்னை தொட்டுவிட்டு சென்றவன் தோற்றதாக வரலாற்றில் செய்தில்லைங்குது. வெற்றி எப்போதும் உன்னை சிரித்து மகிழ வைக்கும், தோல்வி எப்போதும் சிந்தித்து வெல்ல வைக்கும். எளிதில் வென்றவனின் இதயம் பூவை விட மெல்லிதாக இருக்கும். தோற்று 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 போய் வென்றவனின் இதயம் இரும்பை விட கடினமாக இருக்குங்கிறான். இப்ப எனக்கு வெற்றி வந்தா அப்படி இருக்கும்? நான் எவ்வளவு கடினப்பட்டு இவளை தொட்டு பாரு, பார்த்தவன ஃபர்ஸ்ட் சைட்டுங்கிற லவ் ஃபர்ஸ்ட் சைட்னு பார்த்தவொன்ன ஒரு பொண்ணு உன்னை அந்த பொண்ணோட அருமை தெரியாது. ஆனா ஒரு 5-6 வருஷம் அவ பின்னாடி இப்படி சுத்த விட்டு அலைய விட்டு அப்படியே இது பண்ணி அவளுத்த செருப்படி வாங்கி விளக்கு மாத்தடி வாங்கி காரி மூஞ்சில துப்பி அதுக்கப்புறம் I love you நான் வச்சுக்க, அந்த காதலின் ஆழம் டெப்த் இருக்குல்ல, அதான்டா டீப் லவ்.
என் தம்பி சிரிக்கிறான், அண்ணன் என்னடா லவ் எல்லாம் பேசுன்னு. இவங்க மேல இருக்க லவ்ல தாண்டா இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கே. ஐயோ என்ன பத்தாம், ஐயோ என்ன பத்தாம்மா, ஐயோ நேரம் வேற ஓடுது ஐயப்பா, எதுவும் ஓட மாட்டேங்குது, நேரம் தான் ஓடுது. அதனால அறிவிச்சிறந்த பெருமக்கள் இந்த இரண்டு கட்சியுமே நீங்க நல்லா கவனிங்க. ஐயா ஸ்டாலின் இந்தியாவை காப்பாற்ற வாருங்கள், உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் அப்படிங்கிறார். அவர் சொல்றாரு பாருங்க, விவசாயிகளை தீவிரவாதிகள் போல நடத்துகிறார் மோடி. ஐயா இவர் சிப்காடுக்கு எதிராக திருவண்ணாமலையில விவசாயிகள் போராடிட்டாங்க. விவசாயிகள் மேல 7 பேர் மேல குண்டாஸ் போட்ட மேதை சொல்றாரு, அவரு தீவிரவாதி போல நடத்துறாரு. அதை சொல்வதற்கு இந்த நிலத்தில் தகுதி உள்ள ஒருவன் நான் தான், நான் தான். நீங்க சொல்லாதீங்க. 7 பேர் மேல குண்டாஸ் போட்டு உள்ள வச்சுவிட்டு ஒவ்வொரு நாளும் தீ குளிச்சு புனிதர் புனிதரா வருவாங்க. அப்படியே சீதை தீ குளிச்ச மாதிரி நான் நல்லவன். அதாவது இவங்கள மாதிரி பொய் புரட்டுக்காரங்க உலக வரலாற்றுல கிடையாது. ஒரு நேரத்துக்கு ஒண்ணு பேசுவாங்க, இதை நான் பேசும்போது சிரிப்பாங்க. நீங்க ஏதாவது பேசுங்களேன், நான் வந்து இதை செஞ்சிருவேன்னு. 6 மாசம் விட்டு அவங்களே யோசிச்ச மாதிரி சொல்லுவாங்க. சொந்தமா மூளையும் இல்லை, சிந்திக்கிற திறனும் இல்லை, சொன்னாலும் கேட்கறதும் இல்லை. அப்புறம் புதுசா அவர்களே ஒரு சிந்தனை சிற்பி போல நாங்களே சிந்திச்சது போல சொல்லுவாங்க. இப்ப ஒரு கேள்வி, புதிய கல்விக் கொள்கையை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? ஐயா ஸ்டாலின் கேளுங்க. எதிர்க்கிறோம். அப்ப பிரைம் மினிஸ்டர் PM Sri பள்ளின்னு ஒண்ணு வருதுல்ல, அது எந்த திட்டத்தில் இருக்கு, அதை ஏன் ஏற்கிறீங்க? பதில் கேட்டு சொல்லணும். நாளைக்கு இங்கே திமுக சார்பா ஓட்டு கேட்டு வந்தா யாராவது ஆதரவு வந்தா கேட்கணும். இந்த ஸ்ரீ பள்ளி இருக்குல்ல, பிரைம் மினிஸ்டருடைய ஸ்ரீ பள்ளி திட்டம், அதை ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? ஏற்கிறீங்க. இது புதிய கல்விக்குள்ள இருக்கா பழைய கல்விக்குள்ளையில இருக்கா? புதிய கல்விக்குள்ள இருக்குது. இதை ஏன் ஏற்கிறீங்க? இப்போ எப்படி இருக்கிறீங்க? தாயை எதிர்க்கிறீர்கள், சேயை ஏற்கிறீர்களா? இந்த ஸ்ரீ பள்ளி பிரைம் மினிஸ்டருடைய ஸ்ரீ பள்ளியில கிறிஸ்தவர் இஸ்லாமியர் ஆசிரியராக முடியுமா? கேள்வி இருக்கா? கேள்விக்கு பதில் இருக்கா? உங்களுக்கு இருக்கா? பிறகு புதிய கல்விக் கொள்கை என்பது நம் பிள்ளைகளுக்கு நாம் எழுதி வைக்கிற மரண சாசனம்ங்கிறான் பெரும் பெரும் கல்வியாளர்கள், பேரறிஞர்கள். தம்பி 12ஆம் முடிச்சு நீட்டு தேர்வு எழுதும் போதே தோல்வியை தாங்கிக்கிற மனமுதிர்ச்சி இல்லாம நம்ம பிள்ளைய தற்கொலை பண்ணி செத்து போகுது. 12ஆம் தேர்வுல தோல்வி விட்டாலே முதிர்ச்சி இல்லை, 16 வயசுல செத்து போகுது. ஆனா 5 வயசுல நீ பொது தேர்வு எழுத சொல்ற, 5 வயசுல 5ஆம் வகுப்புல பொதுத் தேர்வு எழுத சொல்ற. 8 வயதில் தான் கல்வியில் முதலிடத்தில் இருக்க தென்கொரியா 1ஆம் வகுப்பு சேர்க்குது. கல்வியில உலகத்திலே முதலிடத்தில் நம்பர் 1 இடத்தில் பிளேஸ்ல இருக்கிற தென்கொரியா தன் மாணவ பிள்ளைகளை 8 வயதில் தான் 1ஆம் சேர்க்குது. எப்படின்னா, உடை அவனுக்கே போட்டுக்க தெரியணும், சாப்பாடு அவனுக்கே எடுத்து சாப்பிட தெரியணும், அவனுக்கே கழிவறை போய் வரணும், எல்லாம் அந்த தெரியிற அந்த இடத்துலதான் அவனை பள்ளிக்கூடத்துல சேர்க்கணுங்குது. அது வரைக்கும் பிளே ஸ்கூல் தான். ஆனா இங்க கற்ப பையில இருக்கும்போதே எல்கேஜி யூகேஜிக்கு சீட் வாங்கி வச்சிருக்கான். இந்த 8 வயதில் என் பிள்ளை நீ பொது தேர்வு பப்ளிக் எக்ஸாமினேஷன் பப்ளிக் எக்ஸாம் எழுத சொல்ற. அந்த நேரத்துல தோத்து போயிட்டான்னு வச்சுக்கிறேங்க, என் மகள் என் மகன், அந்த பிஞ்சு மனது அப்படி நொறுங்கி விழுந்துடும். சமூகத்தை எதிர்கொள்ள முடியாது, சக நண்பர்களை பார்க்க முடியாது, ஐயோ நம்ம தோத்துட்டோமோன்னு கல்வி மேலே வெறுப்பு வந்து விடும். இது எப்படி மாத்துவாய் சீமான்? மாத்துவேன், மாத்துவேன். பசுஞ்சோலை பள்ளிகள் நோ எல்கேஜி யூகேஜி கிழிச்சு தூரப்படுத்து அப்படி போ. அரும்பு மொட்டு மலர் 3 வகுப்பு. என் பிள்ளைகளை யாரும் படிக்க சொல்லக்கூடாது. என் பிள்ளைகளை பெற்றோரும் ஆசிரியரும் படிக்கணும். 3 வயசு முடிஞ்சா 6 வயசுல 6 வயசுல ஒன்னாப்பு சேர்ப்பேன். 3 வயசுல எடுப்பேன், 6 வயசுல ஒன்னாப்பு சேர்ப்பேன். கேட்பேன் சான்றிதழ் பெற்றோர்ட்டையும் கேட்பேன், ஆசிரியர்ட்டையும் கேட்பேன். யாரு இவன்? யாரு? தமிழ் அமுது. இவளுக்கு என்ன பிடிக்குது? என் பொண்ணுக்கு, என் செல்லத்துக்கு என்ன பிடிக்குது? பாட்டு பாடுறதுல ரொம்ப விருப்பமா இருக்கா. அப்படியா? பாட்டு படிக்கிறதா, பாட்டு கத்துக்கிறதா கல்வி அவளுக்கு. மற்றது அறிவியல், புவியியல், ஆங்கிலம், வரலாறு அதெல்லாம் துணை பாடம். இந்த எல்லா பாடத்திலையும் ஃபெயில் ஆயிட்டாலும் அவ ப்ரொமோட்டட் பாஸ். ஆனா அவ முதன்மை பாடமா எடுத்திருக்காருல பாட்டு கத்துக்கிறது, அதுல தோத்துறக்கூடாது. கல்வி என்பது சுகம், சுமை அல்ல. நல்லா விளங்குதா? அதை நான் சொல்றது இப்ப உனக்கு புரியாது. நான் செஞ்சு காட்டும் போது சர்தான் அண்ணன் சொன்னதும் நீ ஒண்ணு ரொம்ப விளாம் போட்டு யோசிக்காத. உனக்கா நான் ரொம்ப யோசிச்சு மண்டையில பாதி முடி கொட்டி போச்சு. இப்ப நீ என்ன செய்ய, எனக்கு ஒரு ஓட்டை போட்டு நிம்மதியா வீட்டுல போய் படுத்துக்க, நாட்டை என்கிட்ட கொடு, மீதியை நான் பாத்துக்கிறேன். நீ அண்ணன் காவிரியில தண்ணி வரணும், குண்டார இணைக்கணும்னா அதை இணைக்கணும்னா அண்ணா அப்படி ஆயிடுச்சுன்னு இப்படி ஆயிடுச்சுன்னு உன்னை விட தான் நான் அதிகமா பாதிக்கப்பட்டு நிக்கிறேன், பாத்துக்கிட்டு இருக்கேனே. எனக்கு என்ன புதுசா நீ மனு போடுறது மனு கொடுக்கறது அதெல்லாம் நான் பாத்துப்பேன். இந்த கட்சிகளை அடையாளம் கண்டுக, எல்லா பயிலையும் ஏமாற்றுக்காரன். அதுல இந்த இந்திய கட்சிகள் நமக்கு முதல் பரம்பரை எதிரி. காங்கிரஸ் நம் இனத்தை கொன்ற பகைவன், வரலாற்று பகைவன். பாரதிய ஜனதா மனித குலத்தின் பகைவன். இந்த 2 பேரும் நமக்கு பொது எதிரி தான். இவன் கொன்னா நம்ம இனத்தவன் கூட நின்று வேடிக்கை பார்த்தான். இந்த திமுக கூட நின்று துரோகத்தை செஞ்சான். ஏ உங்க எல்லார்ட்டையும் கேட்கிறேன், மான தமிழ் மக்களே, என் தம்பி பாலச்சந்திரன் என் ராணுவ கஸ்டடி என்ற செய்தி, சிங்கள ராணுவ கஸ்டடி, இந்த செய்தி தமிழ்நாட்டு உளவுத்துறைக்கு, தமிழ்நாட்டு அரசுக்கு, இந்திய உளவுத்துறைக்கு, இந்திய நாட்டின் பெரும் தலைவர்கள், குறிப்பாக சகோதரர் ராகுல் காந்தி, அந்த குடும்பத்தில் இருக்க பிரியங்கா காந்தி, இங்கே தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர் ஐயா கருணாநிதி, இவர்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஏய், ஒரே கேள்வி, பொது மேடையில தானே கேட்கிறேன். இதே மாதிரி பொது மேடையில நல்ல ஆண்மக்கள் பதில் சொல்லுங்க, தெரியுமா தெரியாதா? ராஜீவ் காந்தி குடும்பத்திலே, பிரபாகரன் குடும்பத்திலே ஒருவர் கூட உயிரோட இருக்கக்கூடாதுன்னு சொன்னவன் எவன்? சொன்னீங்களா இல்லையா?